Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செம்மண் பூமி, தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்லேயே பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஒரே ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டிங்க, ஐம்பது சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸு பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் பஸ் ரூட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரே ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு ஐம்பது சென்ட்டுக்கே வந்து உங்களுக்கு நூற்றி இருபது அடி கிடைக்குதுங்க. நல்லா ரோடு பேஸுங்க, மண் நல்லா செம்மண்ணுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாக காமிச்சிட்றேங்க. இந்த பூமி வந்து நாற்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு வாங்கலாங்க, தென்னந்தோப்பு வேணாலும் பண்ணலாங்க. இந்த பூமிக்கு பக்கத்துல திருப்பூர்காரர் எம்டி லேண்டு வாங்கி தென்னந்தோப்பு பண்ணியிருக்காருங்க. அப்புறம் பக்கத்தில் வந்து உங்களுக்கு காளப்பட்டிக்காரர் ஒரு ஐம்பது சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்காருங்க. மறுபடியும் சூலூர்காரர் வாங்கி போட்டிருக்கிறாங்க. பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து வந்து வாங்கியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்து வாங்கியிருக்கிறாங்க. எல்லாமே இந்த பூமியை சுற்றியுமே வந்து டவுன்லேருந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அது வாங்கின ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஐம்பது சென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. எந்த வேலையுமே உங்களுக்கு இல்லைங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. இந்த பூமி வந்து தார் ரோடு பேஸு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குதுங்க. பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் எல்என்டி வாட்டர் சப்ளை எல்லாம் போகுதுங்க. உங்களுக்கு எல்என்டி வாட்டர் தேவைப்பட்டாங்க கூட எடுத்துக்கலாங்க. பைப் லைனு எல்என்டி பைப் லைன் போகுதுங்க. ஊருமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் ஐம்பது சென்ட் குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் வந்திருக்குதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் ஓட்டாங்க. ஃபென்சிங் ஓட்டாவும் உங்களுக்கு ஐம்பது சென்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா செலவாகுங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. எப்பவுமே போக்குவரத்து அதிகமாக இருக்கிற ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு ஆ இந்த ரோடு இது வந்து உங்களுக்கு தாராபுரம் மெயின் ரோடு கனெக்ட் பண்ணுற ரோடுங்க. போக்குவரத்து அதிகமாக இருக்குதுங்க இந்த ரோட்டில். எப்பவுமே போக்குவரத்து இருக்குங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.